வீட்டில் இருக்கிறது என்னவோ 4 பேர், ஆனா பாத்திரம் என்னவோ 40 பாத்திரம். இதை கழுவி தேய்ச்சி காய வச்சு உள்ள எடுத்து வச்சு அப்பப்பப்பப்பப்பப்பா முடியல முடியல.
எப்ப சொன்ன காப்பி வைக்க சொல்லி இப்பதான் வச்சு எடுத்துட்டு வர. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
7 மணி ஆகுதோ இல்லையோ, விடியறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காப்பி வந்துடணும். 8 மணிக்கு டான்னு சாப்பாடு கட்டி ரெடியா இருக்கணும். அதெல்லாம் செய்யணும்னா கொஞ்ச நேரம் லேட் ஆகும், முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும், பொறுத்து தான் இருக்கணும்.
வீட்டுல நீ ஒரு ஆளா இருக்கிற, மருமவ இருக்கு, புள்ள இருக்கு, 3 பேர் இருந்துகிட்டுமா வேலை செய்ய முடியல வேலை செய்ய முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
உங்க மருமவ இன்னும் படுக்கையை விட்டே எந்திரிக்கல, சின்னவ பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கா. நான் இந்த குழம்ப வச்சு விட்டேன், இந்த சாப்பாடை வடிச்சிட்டேன்னா வேலை முடிஞ்சுது.
இன்னும் படுக்கையை விட்டு எந்திரிக்கலையா? என்ன சொல்ற? உடம்பு கிடம்பு சரியில்லையா என்ன?
நம்மளாம் எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. நம்ம ஏதாவது சொல்ல போனா நம்மளையே திருப்பிக்கிட்டு வருவா. அதனால நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம ஜோலியை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நீங்க டீயை குடிங்க, நான் வாரேன்.
என்னப்பா உங்க அம்மா என்னமோ சொல்லிட்டு இருக்கா? சீதாவுக்கு என்ன தெரியலப்பா? என்னன்னு தெரியலப்பா. என்னவா? என்னையா இது? என்ன பழக்கம் பழகிட்டு இருக்க புதுசு புதுசா? நான் என்னப்பா புதுசா பழகுனேன்? நேத்து சீதாவா அடிச்சியாம்ல உங்க அம்மா சொன்னாங்க. என்ன கையை நீட்டி அடிக்கிற பழக்கம்? இல்லப்பா, அது அது ஒரு கோவத்துல. என்ன உனக்கு அப்படி கோவம் வருது? கோவத்தை கட்டுப்படுத்த தெரியணும். இந்த சின்ன விஷயத்துக்கே கோவப்பட்டா இன்னும் வருங்காலத்துல எல்லாம் பெரிய பெரிய விஷயம் எல்லாம் வரும். அதுக்கெல்லாம் எவ்வளவு கோவப்படுவ? இல்லப்பா, பொய் சொன்ன. பொய் சொன்னா உனக்கு பிடிக்காது, அதெல்லாம் தெரியும். யாரா இருந்தாலும் ஒரு காலத்துல பொய் சொல்லதான் செய்வாங்க. பொய் சொல்லாம இந்த உலகத்துல எல்லாம் யாருமே இல்ல, சரியா? இப்படி அடிக்கிறதுனாலயும் இதனாலயும் எதுவுமே இங்க மாறிட போறதும் இல்ல. முதல்ல மருமக கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒழுங்கா பேசி சந்தோஷமா இருங்கய்யா. சும்மா சும்மாலாம் சண்டை போட்டுக்காதீங்க.
இந்த வருஷம் அடிச்ச வெயிலுக்கு கடலக்காய் போட்டு ஒன்றும் விளையாதுன்னு நினச்சேன். எப்படியோ இந்த மழை அடிச்சு நல்லா முளைச்சி வந்துருச்சு. இந்த பருப்பெல்லாம் எடுத்து போட்டு ஆட்டுனா கடலை எண்ணெய்க்காவது ஆகும். என்ன பண்ணுறது, எல்லாம் நம்மளே பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. கால் நல்லா இருந்தால் நான் போய் செஞ்சிருவேன். ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் மொத்தமாக ஒரே நாளில் முடிச்சிருவேன். இந்த கால் நமக்குன்னு வந்து வாச்சிருக்குன்னு பாரு. இந்த வருஷமா இப்படி ஆகணும். இந்தா நில்லு, எங்க போற?
உள்ள போறேன்.
இத்தனை நாள் எங்கிட்டு போய் பொறுக்கிட்டு சுத்திக்கிட்டு கடந்த? துணிய பாரு என்ன லட்சணத்துல இருக்குன்னு. துணி மாதிரியா இருக்குது. எங்கிட்டு போயிட இப்படி அலைஞ்சிட்டு வார? வீடு வாசல் இருக்குன்றதே மறந்து பெத்தவளுக்கு கால் அடிபட்டு கிடக்கே கூட வந்து ஒத்தாசை ஒரு வேலை பார்ப்போம் வைப்போம், ஒன்னும் இல்ல.
நீங்க தானே வீட்டு பக்கமே வராதீங்க. நீங்க
வராதுன்னு சொன்னா ஒரே தான் வராம போயிருவிய.
அதான் இப்ப வந்துட்டேல்ல, அப்புறம் என்ன?
இத்தனை நாள் வரைக்கும் தான் புள்ள புள்ள புள்ளன்னு சொல்லி எல்லாத்துக்கும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இனிமே செய்யறதுக்கு என் உடம்புலயும் தெம்பு இல்ல, உங்க அப்பா உடம்புலயும் தெம்பு இல்ல சாமி. தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிரு. ஏற்கனவே நீ பண்ண வேலையால உன் தங்கச்சி வாழ்க்கை இப்ப பிரச்சனையில நிக்குது. இப்ப மறுபடியும் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு மறுபடியும் என் புள்ள வாழ்க்கை ஒரேதான் முடிஞ்சு வீட்டோட வந்து கிடக்கிறதுக்கா? ஒழுங்கு மரியாதையை கிளம்பி போயிடு.
நான் ஒன்றும் இங்கே இருக்கணும்னு வரல. என் துணியை எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன்.
ஆமா, இவர் துணி வாங்கி போட்டிருக்காரு, எடுத்துட்டு கிளம்புறாராமா. நீ போட்டிருக்க மொத்தமே என் புருஷன் சம்பாரிச்சது, நீ ஒன்னும் சம்பாரிச்சு வாங்கி போடல. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. ஏய், எங்கடா போற? அவ்வளவு கோப ரோசம் வருது உனக்கும் தொங்கச்சுக்கலாம். எப்படியா இருந்தாலும் வயிறு காஞ்சா வீடு தேடி தானே வரணும். அப்பாவா பாத்துக்கறேன். அப்பா அப்பா ஒரு வார்த்தை சொல்ல முடியல சாமி. அவனா அப்படி போறான், இவன் இப்படி போறான்.
உன் சத்தம் தான் ஊரே கேக்கு. வீட்டுல இருக்கும் போதே உனக்கு ஏன் இப்படி அலறிக்கிட்டு இருக்கன்னு தெரியல. ஒரு ஆளா தானே கிடக்க, அப்புறம் எதுக்குதான் இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கன்னு தெரியல.
நான் கத்துறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
ஊரே உன் சத்தம் தான் கேக்குது. எல்லாரும் என்கிட்ட கேக்குறாங்க, என்ன எப்ப பார்த்தாலும் உங்க வீட்டுல வாழ் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்னதான் வீட்டுல பிரச்சனைன்னு கேக்குறாங்க.
ம்.
எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க? கட்டில எது இந்த மண் எறும்பு எதுவும் பட்டுச்சுன்னா அப்புறம் அது வேற ஒரு வேதனை. வச்சேன்னா நான் பாட்டுக்கு எல்லாம் பாத்துக்குவே இல்ல.
ஆமா, ஒரு ஆளா கடந்துக்கிட்டு என்ன இருந்ததெல்லாம் பாப்பீங்க. அதான் செய்வோன்ட்டு இருந்தேன். இந்த அவன் தான் வந்தான், அதுதான் கத்தி திட்டி அனுப்பி விட்டேன்.
யார் வந்தா?
ஆ, உங்க அருமை புத்திரன் தான்.
வந்தவனை எதுக்கு வீட்டை விட்டு துரத்துன?
அப்புறம் என்னங்க, நமக்கு ஒரு கை வேலை வாங்கி செய்ய முடியல. இப்ப வந்தாலும் அவன் வந்த லட்சணத்தை பார்க்கணுமே. துணி அழுக்கான அழுக்கு எங்கிட்டு போய் புரண்டுட்டு வந்தான்னு தெரியல. அம்புட்டு கேவலமா இருக்கான், நாத்தம் இங்கிட்டு அடிக்குது. அப்படியேப்பட்டவனு உள்ள சேர்க்க சொல்றீங்களா?
அதுக்குன்னு அவனை இப்படியா பேசி அனுப்புவ? நம்ம பையன் வேற யாரு, ஏதோ விரோதி கிட்ட பேசுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க.
அதுங்க நம்ம என்ன நம்மள அப்பா அம்மா வேணா நினைக்குதுங்க. நீங்க வேற கம்முன்னு போங்க, என் வாயை கிண்டாம காலங்காத்தாலேயே பத்திக்கிட்டு தான் வருது இதுங்களெல்லாம் நினைச்சாலே.
சப்பா சாமி, ஒண்ணு அதுங்களை தூக்கி மலையில வையி, இல்லையா ஒன்னு தூக்கி கால்ல போடு, ரெண்டுமே பண்ணிக்கிட்டு. நம்ம பிள்ளைங்க ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணையுமா வைக்க முடியும்?
இவனை உள்ள சேர்த்து அப்ப நம்ம புள்ள வாழ்க்கை போறதுக்கா? கம்முன்னு இருங்க, நான் எல்லாம் யோசிச்சு தான் பண்றேன். எங்கிட்டாவது போய் இவன் பொறுக்கிக்கிட்டாவது இருப்பான். புள்ளைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தோம்னா என்ன சொல்லுவாங்க? வாழை வெட்டிய வந்துருச்சுன்னு நம்மள தானே பேசுவாங்க. அதனால தான் போறான் எப்படியோ.
பாவம் சீதா, நம்மள நம்பி வந்தவ. அவங்க அண்ணன் பண்ண தப்புக்கு இவ என்ன பண்ணுவா? அதுவும் இல்லாம இவ நல்லா இருக்கணுன்றதுக்காக தானே அவங்க வீட்டுல உள்ளவங்களும் ஏதோ தெரியாம போய் சொல்லிட்டாங்க. சரி, மன்னிச்சிருவோம். சீதா, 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 சீதா. சரி ஓகே, எந்திரி. அடிக்க மாட்டேன், எந்திரிமா.
நேத்தெல்லாம். இப்ப மறுபடியும் அடிக்கிறதுக்கா?
சீதா, I'm sorry, ஓகேவா?
சாரியா?
நேத்து ஏதோ ஒரு கோபம், அதனால அடிச்சிட்டேன். I'm really சாரிமா.
நிஜமா தான் சொல்றீங்களா இல்ல இப்படி சொல்லி என்னை இழுத்து போட்டு சாத்துறதுக்கா?
உன்னை இழுத்து போட்டல நான் சாத்த மாட்டேன். எந்திரிச்சு உட்காரு. இந்தா டீ கொண்டு வந்திருக்கேன், குடிப்ப.
பயமா இருக்கு.
பயமா இருக்கா? நீ 10 ஊரா வந்தாலும் அசால்ட்டா சமாளிப்பன்னு பார்த்தா பயப்படுறேன்னு சொல்ற.
அப்புறம் நேத்து நீங்க ஒரு அடி அடிச்சீங்க, எத்தனை அடி அடிச்சீங்க? கண்ணு பழுத்து போச்சு தெரியுமா? போதாத குறைக்கு ஒரு பூச்சி பல்லு இருந்துச்சு, கிடு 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 கிடுன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு இத்தனை நாளா. நீங்க போட்ட ஒரே போட்டுல பூச்சி பல்லு எங்கிட்ட போய் தெரிச்சு விழுந்துச்சுன்னு தெரியல.
I'm really சாரிமா, நிஜமா நான் அப்படி யோசிக்கவே இல்ல.
நீங்க யோசிக்கல, ஆனா நான் யோசிச்சேன். இனிமே உங்ககிட்ட அளவா தான் நடந்துக்கணும்னு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல சீதா, எந்திரி சீதா.
உங்களை நம்பி எந்திரிக்கலாமா?
நீ ஓவரா சீன் போடுற அளவுக்கு எதுவும் இல்ல, முதல்ல எந்திரி.
ஐயோ வேணாம் மாமா, வேணாம் மாமா, அடிக்காதீங்க மாமா.
ஏய், இப்ப என்ன ஆச்சு ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க?
இல்ல, மறுபடியும் அடிப்பீங்களோன்னு நினைச்சேன் கைய வாங்கினோனையும்.
அட இங்க பக்கத்துல வா, இந்த உனக்காக டீ கொண்டு வந்தேன், அதை குடின்னு சொல்ல கூப்பிடலான்னு வந்தா ஓவரா சீன் போடுற. இங்கிட்டு வா. கண்ணு ரொம்ப வலிக்குதா?
இவன் நல்லவனா இல்ல கெட்டவனா? ஒரு நேரம் பார்த்தா நல்லவன் மாதிரி பேசுறான், இன்னொரு நேரம் சப்பு சப்பு சப்புன்னு அடிக்கிறான். ஒரு நேரம் பார்த்தா சாதுவா இருக்கான், இன்னொரு நேரம் சைக்கோ மாதிரி வாழ வாழ்னு கத்துறான். இவன் யாருடா இவன்? எங்க இருந்துடா வந்தான்? நமக்குனே அளவெடுத்து செஞ்சு வச்சவன் மாதிரி வந்திருக்கானே.
ஹே, என்ன ஆச்சு? நீ பாட்டுக்கு கையும் காலையும் அசைச்சுக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
இல்ல, இனிமே நான் கராத்தே கத்துக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
எதுக்கு?
தற்காப்புக்கு தான்.
கொஞ்சம் கெஞ்சினா காலை வர்ற பத்தியா? இந்தா குடி குடி. அப்புறம் சீதா, காலையில நேரங்காலமா எந்திரிச்சு பழகு. இப்படி நீ பாட்டுக்கு இழுத்து பொத்திட்டு தூங்கிட்டு இருக்காம.
ஏன் மாமா?
இல்ல, அம்மா காலையில தோட்டத்துக்கு போகணும், அப்புறமேட்டுக்கு அங்கிருந்து இங்க வந்து வீட்லயே வேலை செய்யணும், வைக்கணும், சமைக்கணும், மறுபடியும் வேலைக்கு ஓடணும், துணிமணி துவைக்கணும் அப்படின்ட்டு அவங்களும் ஊருப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீ வீட்டுல சும்மா தானே இருக்க, கொஞ்சம் நேரங்காலமா எந்திரிச்சு சமையல் வேலைக்கு உதவி செஞ்சுட்டு இந்த கூட மாட ஏதோ ஒத்தாசை பண்ணிட்டு அப்புறம் மதியான நேரத்துல தூங்கலாம்ல.
மாமியார் கிழவி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாளா? இவளுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை போல இருக்கு. எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் செய்யல செய்யலன்னு தான் சொல்லுவா போல.
ஏய், உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நேரமா எந்திரி.
நேரமா எந்திரிச்சிடறேன். ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சிடவா இல்ல 4 மணிக்கு எந்திரிச்சிடவா?
நேத்து அடிச்ச அடியில இருந்து இந்த கையை ஒரு பக்கமா வலிக்குது, என்ன பண்ணலாம்?
நேரமா தானே மாமா எந்திரிக்கணும். நேரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் பாத்துக்கிறேன் மாமா.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது உன் விஷயத்துல சரியா இருக்குது போ.
இனிமே சரியா இருக்கும் மாமா.
சீக்கிரம் குடிச்சிட்டு போய் வேலையை பாரு.
அன்னைக்கு அம்மா சொன்ன மாதிரி தனி குடுத்தனம் போயிடணும் சாமி. அப்பதான் வீட்டில் வேலை எதுவும் இருக்காது. இல்லையா சும்மா நொய்யி நொய்யின்னு அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யின்னு பாடா படி நம்மளை படுத்தி எடுத்துருவாங்க போல இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த மாமியாரையுமே நம்ப முடியாது. நம்ம அடிச்சுக்கிட்டு நான் பிரிஞ்சு போகணும்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் இவர்கிட்ட சொன்னாலும் சொல்லிடும். அது அப்படிப்பட்ட கேடி தான். முதல்ல அதுக்கிட்ட இருந்து தப்பிச்சு தனி கொடுத்தனம் போகணும். அதுதான் நமக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது.
எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனிதான் ஆளுங்க வருவாங்க. எப்படியோ கொஞ்சம் சீக்கிரமா வந்தாங்கன்னா பரவாயில்ல. மழை வேற வர மாதிரி கற்களா கிடக்குது. இந்த மழை வரத்துக்கு அதுக்கும் வியாபாரமும் ஒழுங்கா நடக்க மாட்டேங்குது. நம்ம நேரம் எல்லாம் அப்படியே நடக்குது போ.
அண்ணா.
என்னப்பா?
அண்ணா, அது
என்ன பசிக்குதா? சாப்பாடு வேணுமா?
இல்லைண்ணா.
வேற என்ன?
அண்ணே, தப்பா நினச்சிக்காதீங்க. என்னை யாருமே எங்கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கண்ணே. வீட்டுக்கு போனாலும் வீட்டுக்குள்ளேயும் விட மாட்டேங்கிறாங்க.
ஆ.
எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு என் கை செலவுக்கு கூட கையில் காசுன்னு எதுவும் இல்லை. அதனால உங்கள் கடையில் ஏதாவது வேலை போட்டு தரீங்களா? எனக்கு உங்களை விட்டால் யாரும் இல்லைண்ணா.
வேலையா?
ஆமாண்ணா, ஒரு வேலை போட்டு கொடுங்கண்ணா.
ஏம்பா நானே கையேந்தி பவனே வச்சுக்கிட்டு இருக்கேயா. இந்த தள்ளுவண்டி கடையில வியாபாரம்னு என்ன ஆகும்? இன்னத்துக்கும் நான் வீட்டுல இருந்தே சமைச்சு எடுத்துட்டு வர்றது. இங்க வந்தெல்லாம் சமைக்கிறதுக்குன்னு எதுவும் இல்ல. அப்படி அப்படியே வித்துப்புட்டு அப்படியே கிளம்பி போறதுதான். இதுல நான் என்னையா உனக்கு நான் வேலைக்கு போட்டு கொடுக்கறது?
அண்ணே, ஏதாவது பார்த்து பண்ணுங்கண்ணே. நம்ம ஊரில் உள்ளவங்க யாரும் எனக்கு வேலைன்னெல்லாம் எதுவும் தர மாட்டேங்கிறாங்க. அதான் உங்ககிட்ட வந்தேன்.
எப்பா என்கிட்ட என்ன வேலை நீ என்கிட்ட கேட்டு வார? வேற எங்கிட்டாவது போய் கேளியா. சாப்பாடு கூட 3 வேளைக்கு போட சொல்றியா? போடுறேன். வேலை இல்லப்பா. நானே பாரு, இந்த வெயிலும் மழையும் கலந்து கலந்து அடிக்குது. வேலைக்கு போறவங்க கூட வீட்டுல இருந்தே சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால கொண்டு வந்ததெல்லாம் இன்னும் வியாபாரம் ஆகாம அப்படியே உக்காந்துருக்கேன். இது வியாபாரம் ஆகி இதுல வர 1-2 லாபத்துல தான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வீட்டு செலவு பார்க்கணும், மருத்துவ செலவு அப்படின்னு ஏகப்பட்ட செலவு. இதுல சம்பளம்னு நான் கொடுத்தேன்னு எங்க போறது?
அண்ணே, ஒரு பாத்திரம் கழுவுற வேலை இருந்தா கூட பரவாயில்லண்ணே.
இங்க பாத்திரம் கழுவுறதுக்குன்னு என்னப்பா இருக்கு? எங்கிட்ட ஆர்டர் புடிச்சு செய்யும் போது வேணா நான் உன்னைய கூப்பிடுறேன். இப்போதைக்கு இங்க வேலை இல்ல. நீ பேசாட்டுக்கு நம்ம ஊர் தலைவர் வீட்டுக்கு போவே. அங்க போனீங்கன்னா ஏதாவது பார்த்து பண்ணுவாங்க.
ஆ சரிண்ணே, நான் அங்கிட்ட எதுவும் போய் கேட்குறேன்.
போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல துணியாவது போட்டுட்டு போ. இப்படியே போனீங்கன்னா எப்படி?
அதானே வீட்டுக்கு போய் துணி எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா நீயா சம்பாரிச்ச அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. அதானே.
சரி, என் வீட்டுல என்னோட பழசெல்லாம் கூட கிடக்கு, அதை வேணா போட்டுக்கிறியா?
ஆ சரிங்கண்ணே.
சரி, என் வீட்டுல போயிட்டு என் பொண்டாட்டி கிட்ட சொல்லு, இந்த மாதிரி அண்ணன் அவங்களோட பழசெல்லாம் வச்சிருக்காராமா, அந்த துணியை கொடுக்க சொன்னாருன்னு. அதை வேணா வாங்கி போட்டுக்கப்பா, வேறபடி என்கிட்ட எல்லாம் எதுவும் இல்ல.
ஆ சரிங்கண்ணா, இதுவே போதும். நான் என்னன்னு பார்த்துட்டு போயிட்டு வரேண்ணா.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. நம்ம நிலைமையே என்னமோ சொன்ன கதையில இருக்கு, நம்ம எங்க வேலை கொடுக்க முடியும்? சரி, அதான் தலைவர் வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம்ல, தலைவர் ஏதாவது பார்த்து பண்ணுவாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.